Hello friends, welcome to my channel. வாங்க, ரொம்பவே சாஃப்டான உப்பலான பூரி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு, குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்பவே ஹெல்த்தியானது. வாங்க, தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவு, சால்ட்டு, ஆயில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். அது கூட சால்ட்டு கொஞ்சமாக நம்ம வாட்டரில் ஆட் பண்ணிவிட்டு, நார்மல் வாட்டர் தான், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், மொத்தமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு பொறுமையாக இது போல் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் ஊற்றிட்டு அதையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பூரி உப்பெல்லாம் கிடைக்கும். அது பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரவா ஆட் பண்ணியிருக்கோம். ரவா ஆட் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு பூரி உப்பெல்லாம் சாஃப்டாக கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு அதை வந்துட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சுருங்க. ஒரு சப்பாத்தி கட்டில் வந்துட்டு நல்லா தேய்ச்சி வச்சிடலாம். பூரி கட்டை இருந்தால் கூட நீங்கள் அதில் தேய்ச்சிக்கலாம். சேஃப் பசங்க கேட்டதுனால round shape, circle shape, triangle shape எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றி நல்லா இந்தளவுக்கு சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு போகிறீங்க. அப்போ தான் நல்லா வரும். பாருங்கள், உப்பி வருது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரணுன்னா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு நம்ம ட்ரையாங்கிள் ஷேப் போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இந்தளவுக்கு உப்பி வரும். பசங்களும் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம பசங்களுக்கு சூடாக இருக்கும்போதே நம்ம இதை எடுத்து கொடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டாங்கன்னா அவங்களும் ரெண்டு சேர்த்தே சாப்பிடுவாங்க. வாங்க, பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், சர்க்கிள் ஷேப்லாம் எடுத்து இப்போ நம்ம பிளேட்டுக்கு வச்சாச்சு. அடுத்து ட்ரையாங்கிள் ஷேப்லாம் வச்சிடலாம். நான் குருமா வந்து சைட்லேயே ரெடி பண்ணிட்டேன். அதையும் பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்குது. குருமா பூரி எல்லாம் சேர்ந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. நாங்களும் இது போல் செஞ்சு பார்த்து ரொம்பவே பசங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் இது போல் ஒரு டைமாவது ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த மெத்தடை விடவே மாட்டீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.